கர்த்தர் நல்லவரும் உத்தமருமாயிருக்கிறார். ஆகையால் பாவிகளுக்கு வழியை தெரிவிக்கிறார். சாந்த குணம் உள்ளவர்களை நியாயத்திலே நடத்தி சாந்த குணம் உள்ளவர்களுக்கு தமது வழியை போதிக்கிறார். கர்த்தருடைய ரகசியம் அவருக்கு பயந்தவர்களிடத்தில் இருக்கிறது. அவர்களுக்கு தம்முடைய உடன்படிக்கையை தெரியப்படுத்துவார். சங்கீதம் 25, 8, 9, 14 இந்த வசன வரிகளின்படி நல்லவரே, உத்தமரே, நியாயத்திலே நடத்துகிறவரே, தேவரீர் உமது உடன்படிக்கையை எங்களுக்கு தெரியப்படுத்துகிறவரே, உமக்கே புகழ், உமக்கே எங்கள் துதி கனம் மகிமையெல்லாம் செலுத்தி உம்மை வணங்கி மகிழ்கிறோம். பிரியமானவர்களே, வெளிப்படுத்தின விசேஷம் 16வது அதிகாரம் 17, 18 இந்த வசனங்களை மாத்திரம் படிப்போம். ஏழாம் தூதன் தன்னுடைய கலசத்தில் உள்ளதை ஆகாயத்தில் ஊற்றினான். அப்பொழுது பரலோகத்தின் ஆலயத்தில் உள்ள சிங்காசனத்திலிருந்து ஆயிற்று என்று சொல்லிய பெரும் சத்தம் பிறந்தது. சத்தங்களும் இடி முழக்கங்களும் மின்னல்களும் உண்டாயின. பூமி மிகவும் அதிர்ந்தது. பூமியின் மேல் மனிதர்கள் உண்டான நாள் முதல் கொண்டு அப்படிப்பட்ட பெரிய அதிர்ச்சி உண்டானது இல்லை. ஆம், பரலோகத்தின் சிங்காசனத்திலிருந்து ஆயிற்று என்ற பெரும் சத்தம் உண்டானதை அப்போஸ்தலனாகிய யோவான் கேட்டு ஆயிற்று என்று எழுதுகிறார். ஆயிற்று ஆங்கிலத்தில் it is done. சிங்காசனத்தில் அமர்ந்திருப்பவர் யார்? நம்முடைய தேவாதி தேவன். தூதனுடைய செயல் இங்கே வேறு, தேவனுடைய சொல் இங்கே என்ன? ஆயிற்று. கேட்டது யார்? கேட்டது யார்? ஆயிற்று என்ற வார்த்தையை கேட்டது யார்? கிறிஸ்துவின் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் சிலுவை மரணம் வரைக்கும் வந்த அன்பின் சீஷன் அப்போஸ்தலனாகிய யோவான். இந்த யோவானுக்கு கிறிஸ்து இயேசு சிலுவையில் மொழிந்த வார்த்தைகள் எல்லாம் தெரியும். அது அவரே தன்னுடைய சுவிசேஷத்துல, யோவான் சுவிசேஷத்துல எழுதுகிறார். யோவான் 19:30, முடிந்தது. ஆங்கிலத்துல it is finished. முடிந்தது என்று சொன்ன வார்த்தையை இந்த யோவான் எழுதும்போது நினைவிலே கொண்டு வந்திருந்தால் எவ்வளவு இனிமையாயிருக்கும். எழுதும்போது சிலுவையிலே சொன்ன வார்த்தை முடிந்தது, எல்லாம் முடிந்தது என்று அறிந்து. இங்கே வெளிப்படுத்தின விசேஷத்துல 16வது அதிகாரத்திலே படிக்கும்போது ஆயிற்று, எவ்வளவு இனிமையான நினைவுகள். நம்முடைய இரட்சகர் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நம்முடைய இரட்சிப்பின் வேலையை சிலுவையில் செய்து முடித்தார். நமக்குள் விசுவாசத்தை துவக்குகிறவரும் முடிக்கிறவரும் இந்த கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து தான். பிதாவாகிய தேவன் தமக்கு தந்த பொறுப்பை, அதாவது நியாய தீர்ப்பு செய்யும் அதிகாரத்தை சரியாய் நிறைவேற்றப் போகிறவரும் இந்த கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து தான். 1000 வருஷ அரசாட்சியை சரியாய் நிறைவேற்றப் போகிறவரும் இந்த தேவகுமாரன் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து தான். நாம் நம்முடைய கர்த்தரை புரிதலுடன், நாம் நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை புரிதலுடன் விசுவாசித்து அவருடைய அடிச்சுவடையே சரியாய் பின்பற்றி நிறைவான வாழ்வு வாழ வேண்டும். கவனிச்சிங்களா? துவக்கிறவர் அவர்தான், முடிக்கிறவரும் அவர்தான். ஒரு காரியத்தின் துவக்கத்தை பார்க்கிலும் அதன் முடிவு நல்லது என்று படிக்கிறோம் அல்லவா? காலங்களிலே, அந்தந்த காலங்களிலே தேவகுமாரன் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து தமக்கு கொடுக்கப்பட்ட பொறுப்பை அந்தந்த காலங்களிலே நிறைவேற்றி முடிக்கிறதை பார்க்கிறோம். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை, அவருடைய பலி மரணத்தை, அவருடைய உயிர்த்தெழுதலை, அவருடைய வருகையை விசுவாசிக்கிற நாமும் நமக்கு கொடுக்கப்பட்ட காலத்தில் நமக்கு கொடுக்கப்பட்ட பொறுப்பை நிறைவேற்றுவோம். சங்கீதத்தில் படிக்கிறோம், தன் காலத்தில் தன் கனியை தந்து. என்ன ஆச்சரியமான வார்த்தைகள்! தன் காலத்தில் தன் கனியை தந்து இலை உதிராதிருக்கிற மரத்தை போல் இருப்பான் என்று படிக்கிறோம். ஆயிற்று, சிலுவையிலே எல்லாம் முடிந்தது. உபத்திரவ காலத்தின் நிறைவிலே ஆயிற்று. It is done. என்ன அருமையான தெய்வம் நம்முடைய தெய்வம். அவரையே பின்பற்றுவோம், ஜெபிப்போம், நிறைவு செய்வோம். அன்புள்ள பிதாவே, இரக்கத்தில் ஐஸ்வர்யமுள்ள தேவனே, இருக்கிறவராக இருக்கிறவரே, பிரபுவே, நல்லவரே, வல்லவரே, உத்தமரே, பாவிகளுக்கு வழியை தெரிவிக்கிறவரே, எங்களுக்கு நல்ல ஆலோசனை கொடுத்து போதனைகளை கொடுத்து எங்களை வழிநடத்துகிறவரே, உம்மை வாழ்த்துகிறோம். ஆயிற்று என்ற வார்த்தையை சிந்திக்க உதவி செய்தீர். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து சிலுவையிலே முடிந்தது என்று சொன்னார். இப்பொழுது உபத்திரவ காலத்தின் நிறைவிலே ஆயிற்று என்ற சத்தம் சிங்காசனத்திலிருந்து பெரும் சத்தம். தகப்பனே, உம்மை கனம் பண்ணுகிறோம். நானும் நாங்களும் உம்மை பின்பற்றுகிற நானும் நாங்களும் எங்களுக்கு கொடுக்கப்பட்ட பொறுப்புகளை எங்களுக்கு கொடுக்கப்பட்ட காலங்களில் சரியாய் நிறைவேற்ற எங்களுக்கு உதவி செய்யும். இந்த ஊழியமும் ஆசீர்வதிக்கப்படட்டும். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே வணக்கத்தோடு தாழ்மையோடு வேண்டிக் கொள்கிறோம் நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன். Thank you. God bless you all. Have a great day.